ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினுள் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு, இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. மா தருமராஜனே அரங்கா வாழ்க, மண்ணுலகம் மீட்க வந்த குருராஜா வாழ்க, பூதளத்தில் அரங்கன் உன் பெருமை கூறி புகழுவேன் சுப்பிரமணியர் யானும் யானுமே அரங்கன் உமக்கு ஞான அறிவுரை ஆசி நாட்டிடுவேன் சோபகிருது சேல் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள், இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஞானவான் அரங்கன் உன் தருமத்தால் தான் நம்பக முறை இந்த பேருலகம் தர்மலோகமாகி ஆகிய அரங்கன் உன் வழிகாட்டலில் ஆற்றல் பட ஆன்மீக ஞான அரசியல் களம் மாற்றமாக உலகம் கண்டடையும் மக்களெல்லாம் ஞானவான்களாக மாறவே. மாறுதலாய் உலகினில் ஞானிகள் ஆட்சி, மக்களை காக்கின்ற ஞானவான்கள் ஆட்சி, ஆறுதலாய் அரங்கன் உன் தொண்டின் வழி ஆற்றல் பட பேருலகம் அடையக்கூடும். கூடாத துன்பங்கள் அத்துணையும் குவளையத்தை விட்டு அகன்றோடி நாடெங்கிலும் அமைதி, பாதுகாப்பு, ஞானம் நன்மை தரக்கூடிய ஞான ஆட்சியுமாக. ஆகவே மாற்றம் அரங்கன் உன் அவதாரமாக அகிலம் கண்டு அற்புதம் காணும் ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.